எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சேனல் வந்து இன்றைக்கி வந்து ஒரு தீபாவளி vlog video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து எல்லாருமே வந்து ட்ரெஸ் எல்லாம் காமிங்க, உங்களோட ஷாப்பிங் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து கடைக்கு என்னால் போக முடியல. ஸோ வந்து என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து தட்டில் வந்து வெடியெல்லாம் வந்து நம்ம வந்து ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். ஒவ்வொன்றா தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு வந்து சுவாமி கிட்ட பூஜையில் வைக்கணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து தட்டில் வெடியெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புடவை வந்து சில்க் காட்டன் சாரீ, ஒரு லெமன் க்ரீனில் நல்ல வந்து ஒரு குங்கும கலர், அரக்கு கலர் பார்ட்ரு போட்ட ஒரு சாரீ. இதுவுமே வந்து எனக்கு அபி வந்து ஆன்லைனில் இந்த புடவை வந்து வாங்கி கொடுத்துருக்கா. ரொம்பவே அருமையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரீ வந்து நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப இந்த கலருமே வந்து பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து டெம்பிள் பார்ட்ரு போட்டிருக்கு அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த புடவை வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இந்த சாரீ ஒன்று வாங்கியிருந்தேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அபியப்பா வந்து ஒரு புடவை வாங்கியிருந்தார். இதுவுமே வந்து சில்க் காட்டன் சாரீ தான். இந்த புடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி நல்ல நாகப்பழ கலரில் இந்த மாதிரி ஒரு ராமர் ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ராமர் ப்ளூ இல்லை ராமர் க்ரீன் கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பார்ட்ரு போட்ட ரெட்டப்பேட் பார்ட்ரு போட்ட புடவை இது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம வீவர் வந்து ரேணு அப்படிங்கிறவ வந்து தொடர்ந்து கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் வந்து தீபாவளி விழாக்கில் அதை காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து வேறு ஒன்று தச்சு வச்சுட்டேன். ஸோ இருந்தாலும் இது வந்து ஒரு ப்ளவுஸ் வச்சிடலாம், இது மேலே வெறும் புடவை வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இதை வந்து வச்சுருக்கேன். இந்த புடவை வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்தது அபியப்பாவுக்கு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்தது வந்து அபியப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ப்ளைன் ஷர்ட் வந்து நல்ல மயில் கழுத்து கலரில் சூப்பரான ஒரு ஷர்ட்டு, ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் தான் அவருக்குமே ஓட்டோவில். இதுவுமே வந்து இந்த மாதிரி ரெண்டு ஷர்ட் வந்து அபி வந்து வாங்கி கொடுத்துட்டா. ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் வந்து ரெண்டு ஷர்ட் வாங்கியிருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு ப்ரௌன் கலர், காஃபி ப்ரௌன் கூட சொல்லலாம், இல்லை இன்னும் நல்லா பொடி கலர் கூட சொல்லலாம். அந்த மாதிரி பொடி கலரில் வந்து செக்குடு மாதிரி நல்ல பெரிய பெரிய கட்டம் போட்ட ஷர்ட்டு. இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வழவழன்லாம் இருக்காது. அந்த மாதிரி ரொம்பவே சூப்பரான ஒரு ஷர்ட் இது. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். விலையுமே வந்து 1225 ரூபா கிட்ட போட்டிருக்கு. இந்த ஒரு ஷர்ட்டே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக காஸ்ட்லியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஒர்த்துமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஷர்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. ரெண்டு ஷர்ட்டுமே அந்த மாதிரி தான் வந்து வாங்கி கொடுத்துருக்கா. அதுக்கப்புறம் வந்து ஒரு வேஷ்டி அவருக்கு. எப்போவுமே வந்து தீபாவளி அப்படின்னா வந்து எல்லோரும் வேஷ்டி ஷர்ட்டு இதெல்லாம் தானே வைப்போம். அதனால் வந்து வேஷ்டியுமே இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு வேஷ்டி, அதுக்கப்புறம் ரெண்டு ஷர்ட்டு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி விலாகில் தொடர்ந்து அடுத்தது என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இதை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சாரியுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, உங்களோட ட்ரெஸ்ஸையும் காமிச்சிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்தது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
ட்ரெஸ்ஸு வெடியெல்லாம் வந்து தட்டில் எடுத்து வச்சுட்டோம். அடுத்தது வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ராத்திரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே நான் நம்ம வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், ராத்திரி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் தொடச்சி எப்போவுமே தேய்ச்சி அலம்பி இந்த மாதிரி கோலம் போட்டுறது வழக்கம். அடுப்பை வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா எப்போவுமே அடுப்பில் வந்து ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு வந்து எப்போவும் பேர் எழுதுறது வழக்கம். அந்த மாதிரி அடுப்பெல்லாம் தொடச்சி அலம்பி தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு எழுதியாச்சு. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில பேருக்கு வந்து வழக்கம் இருக்கும், தெரிஞ்சிருக்கும். எங்கள் மாமியார் ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் ராத்திரி இந்த மாதிரி ஜல்ரொப்புற பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள். அதாவது ஜலத்தை வந்து ரொப்பி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாள். அதாவது இந்த மாதிரி ஒரு பித்தளை தவளை இல்லை தாமரை தவளையில் வந்து சந்தனம் குங்குமம் அப்படி இல்லைன்னா விபூதி பட்டை இந்த மாதிரி போடணும். நான் வந்து கோபி சந்தனத்தில் குழச்சி தவளையெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தொடச்சிட்டு இதில் வந்து நம்ம வந்து கோபி சந்தனம் அப்படி இல்லைன்னா விபூதி இந்த மாதிரி வந்து சந்தனம் குங்குமத்தில் குழச்சி பட்டை போட்டுட்டு அதில் வந்து குங்குமம் இடுறது வழக்கம். இது வந்து எங்கள் மாமியார் அது வழக்கம், பாரம்பரியமாக பண்ணணும். என்ன தான் வந்து இன்றைக்கி நமக்கு வந்து கெய்சர் வசதியெல்லாம் வந்து அதில் வெந்நீர் போட்டு குளித்தாலும் கூட இதில் வந்து நம்ம வந்து கங்கா தீர்த்தம், இது வந்து கங்கை ஜலமாக பாவிக்கிறோம் அப்படிங்கிறதுனால தீபாவளி அன்னைக்கு குளிக்கக்கூடிய எல்லா ஜலத்துலேயுமே எல்லா தண்ணியிலையுமே வந்து கங்கா வந்து இருக்கிறதா கங்கை தீர்த்தமாக தான் ஐதீகம். இருந்தாலும் இதில் வந்து நான் கொஞ்சம் கங்கை தீர்த்தம் காசிக்கு போயிட்டு வந்தபோது ஒரு தடவை ஒருத்தருக்கு தெரிஞ்சவா கொண்டு வந்து கொடுத்துருந்தா அதில் வந்து காசி தீர்த்தத்தையும் கலந்து ஜலத்தை வந்து பிடிச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி அடுப்பில் வந்து ராத்திரி எடுத்து வச்சாச்சு. விடிகாலம்பரை ஒரு 3 மணிக்கு எழுந்து நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் வந்து அடுப்பு மூட்டி வெந்நீர் போடணும். அதனால் இந்த மாதிரி ஜலத்தை வந்து முத நாளே ரொப்பி பட்டை போட்டு இந்த மாதிரி வைக்கிறதுனால ஜல ரொப்புற பண்டிகை அப்படிங்கிறது எங்கள் மாமியார் அத்து வழக்கம். அதை வந்து விடாமல் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். இந்த ஜலத்தில் தான் வந்து எடுத்து கொஞ்சம் வெந்நீர் நல்லா சுட்டதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு சொம்பு கொண்டு போய் பூஜை அறையில் சுவாமிக்கிட்டையும் வச்சுட்டு அங்கேருந்து எடுத்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது இந்த ஜலத்தை தான் வந்து நம்ம குளிக்கிற தண்ணியில் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம குளிக்கணும். அடுத்தது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி எத்தனை பேர் ஆற்றுல எத்தனை வீடுகளில் உங்களுக்கும் இந்த மாதிரி வழக்கம் இருக்குது, ஜலம் ரொப்பி இந்த மாதிரி வந்து தவளைக்கு பட்டையெல்லாம் போட்டு சந்தனம் குங்குமம் இல்லை மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி இட்டு அதுக்கப்புறம் வந்து ஜலத்தை ரொப்பி வச்சு இதில் வெந்நீர் போட்டு இந்த மாதிரி ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி இதில் வந்து பூஜை அறையில் வச்சு அந்த தண்ணியை எடுத்து குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து கங்கா தீர்த்தமாக பாவிக்கிறது அப்படிங்கிறத உங்காத்தில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வழக்கம் இருக்குது அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதையும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமிகிட்ட வந்து ராத்திரியே வந்து தொடச்சி கோலம்லாம் போட்டாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 8 இதழ்கள் கொண்ட தாமரை கோலம் இந்த மாதிரி போட்டுட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாகவே தொடச்சி படத்துக்கெலாம் பொட்டு வச்சுட்டு எல்லாத்துக்குமே கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீ சக்கரத்துக்கும் இந்த மாதிரியான ஸ்ரீ சக்கர கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தீபாவளி அப்படிங்கிறதுனால சுவாமிகிட்ட வந்து நல்லெண்ணெயும் சீக்கா பொடி எப்படி வைக்கணும் அப்படின்றது சாஸ்திரம். அதனால் மீரா சீக்காயும் நல்லெண்ணெயும் ஒரு கிண்ணத்தில் வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கமும் வந்து ஐஸ்வர்ய கோலம் போட்டுட்டு சுவாமிக்கு வந்து ராத்திரியே வந்து பூவெல்லாம் வச்சு படத்துக்கு எல்லாமே செட் பண்ணிட்டேன். ஏன்னா காத்தால நம்ம விடிகாலம்பரை வந்து எழுந்திருக்கணும் இல்லையா? ஸோ காத்தால எழுந்து நம்மளால் சீக்கிரமாகவே எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு டைம் இருக்காது, ரொம்ப லேட் ஆகிடும் அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லா படத்துக்கும் வந்து பூவெல்லாம் வச்சு ராத்திரியே வந்து பண்ணியாச்சு. கோலமும் வந்து எல்லா இடங்கள்லையும் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். காத்தால எழுந்து வெந்நீர் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நான் சொன்னேன் இல்லையா, அடுப்பில் வந்து வச்சுருக்க வெந்நீர் தவளை, அந்த வெந்நீர் தவளையிலேருந்து வெந்நீர் சுட்டதுக்கப்புறம் ஒரு சொம்பில் வந்து அந்த கங்கா ஜலத்தை கொண்டு வந்து சுவாமிகிட்ட வந்து பூஜை அறையில் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூஜை பண்ண போகிறோம். தட்டில் வந்து வெற்றிலை பாக்கு பழங்கள் எடுத்து வைக்கணும் இல்லையா, அதனால் வெற்றிலை பாக்கும் வாழைப்பழமும் இப்போவே எடுத்து வச்சாச்சு. ட்ரெஸ்ஸும் வந்து எடுத்து வச்சுட்டு வெடியும் வந்து எடுத்து வச்சுட்டேன். விளக்குகள்லாம் வந்து திரி போட்டு எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. மேலே வந்து இதே மாதிரி எப்பவும் சொல்கிற மாதிரி தான் குபேர கோலமும் வந்து போட்டு இந்த மாதிரி காயின்லாம் வச்சு நம்பர் போட்டு பூவெல்லாம் வச்சு பொட்டு வச்சு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து அரக்கு கலரில் வந்து நம்ம வந்து ஆரத்தி கலரில் வந்து அக்ஷயம் போடுவோம், அதை சொஸ்திக் போடுவோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி சொஸ்திக் போட்டு அதுவுமே வந்து ரெடி பண்ணி எல்லாமே வந்து ராத்திரியே வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ராத்திரியே நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா தான் காத்தால எழுந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா விடிகாலம்புற 3-4 மணிக்கு எழுந்து எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற போது நமக்கு வேலைகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் எல்லா படத்துக்கும் ராத்திரியே பூவும் வச்சுட்டோம் அப்படின்னா சாமந்தி பூ, ரோஸ், இப்போ வந்து மழை நாள் அப்படிங்கிறதுனால நம்ம பூ வச்சாலும் வாடாது. எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. காத்தால பட்சணங்கள் மட்டும் வச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து நேவேத்தியம் பண்ண வேண்டியதுதான் குளிச்சுட்டு. ஏன்னா வந்து இப்போவே பட்சணங்கள்லாம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எறும்பு வந்துடும் அப்படிங்கிறதுனால இப்போ இது வரைக்கும் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கார்த்தால நம்ம வந்து ஒவ்வொன்றா என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது விடிகாலம்பரை வந்து நம்ம எழுந்தாச்சு. ஒரு 3:30 4 மணிக்குள்ளவே எழுந்துட்டோம். எழுந்து இந்த மாதிரி வாசலில் கொஞ்சம் சிம்பிளான கோலம் தான், செம்மண் கோலம் போட்டாச்சு. ரொம்ப பெரிய கோலம் போட முடியல. ஏன்னா கோலம் வந்து பெரிய கோலம் போட்டோம் அப்படின்னா மழை வருது, ரொம்ப தூறல் போட்டுகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால சிம்பிளான கோலம் தான். ரொம்ப அழகாகவே செம்மண் கோலம் போட்டாச்சு வாசலில் வந்து. அதுக்கப்புறம் மேலே வந்து படியிலையும் இந்த மாதிரி போட்டாச்சு. கோலம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வந்து அடுத்தது வந்து சுவாமிகிட்ட வந்து நம்ம பக்ஷணங்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பூஜை தான் பண்ண போகிறோம். அதையும் வந்து நம்ம பார்த்துடலாம்.
ஓம் தூரதி தூர தூரந்தம் தூரஜிதம் தூரயம் தூர்வானாமதே தவமாகிராபயாமி.
சத்தமாக.
ஓர்பவஸ்ஸோரம் தூபானம் ஆச்சமணியம் समर्पयामि। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायण नमोऽस्तु ते। धूपं दर्शयामि। ॐ भूर्भुवस्सुवरं तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। देवस्य पितः अमृतं दामि अमृतो उपस्तरणमदेः। ॐ प्राणाय स्वाहा, अपानाय स्वाहा, व्यानाय स्वाहा, उदनाय स्वाहा, समानाय स्वाहा, ब्रह्मणे स्वाहा। ब्रह्मणि आत्मा अमृतत्वाय भक्तविशेषणं निवेदयामि। मदरीयवलं निवेदयामि। निवेदनान्तम् आचमनीयं समर्पयामि। लड्डुकान् समर्पयामि। मोदकान् समर्पयामि। भोद्भवस्सुपरं भक्षविशेषणं सर्वम् अमृतं भवतु। नैवेद्यं समर्पयामि। ॐ राजाधिराजादप्रतिष्ठितागिने नमो वयं वै तरुणादकुम्महे समे कामान् कामकामादमह्यं कामेश्वरो वै शृणोतु दातु कुबेराज वै श्रवणाय महाराष्ट्राय नमः। ॐ तद्ब्रह्म ॐ तद्वायुः ॐ तदात्मा ॐ तत्सत्यं ॐ तत्सर्वं ॐ तत्पुरोर्नमः। अन्तस्तरतभूतेषु गुहायां निःसमूर्तिषु तं यज्ञं तं नडस्करतमिन्द्रं रुद्रं तं विष्णुं तं ब्रह्म तं प्रजापतिः तं तथा आपो ज्योतिरसो अमृतं ब्रह्म भुवः सुबरो। वेदोक्त आनन्दकर्पूरदीपं दर्शयामि। गङ्गास्नानादि आनन्दकर्पूरदीपं दर्शयामि। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायण नमोऽस्तु ते। आनन्दकर्पूरदीपं दर्शयामि। प्रत्यक्षदीपम् आनन्दकर्पूरदीपं दर्शयामि। सर्वमङ्गलप्राप्तिरस्तु। गङ्गास्नानादि समर्पयामि।
இப்போ வந்து நம்ம பூஜையெல்லாம் வந்து முடிச்சாச்சு. அடுத்தது வந்து வெடி வெடிக்கும்போது நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்பவே சிறப்பாக இந்த வருஷம் தீபாவளி வந்து ரொம்பவே அருமையாக கொண்டாடியாச்சு. அடுத்தது வந்து பசங்கள்லாம் நம்ம கூட இல்லை அப்படின்றது இருந்தாலும் வந்து அபியை வாத்தில் வந்து ரொம்பவே சந்தோஷமாக தீபாவளியை வாத்தில் வசுவோடு சேர்ந்து எல்லாருமே ரொம்ப அழகாக தீபாவளி கொண்டாடுறா. இந்த வருஷம் நம்ம ஆத்துலேயும் தீபாவளிகள் எவ்வளோ சிறப்பாக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி எல்லோரும் ஒவ்வொரு ஆத்துலேயுமே எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவீங்க. அடுத்தது நம்ம வெடி வெடிக்கும் போது பார்க்கலாம். அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம்.
சொம்பில் வந்து நம்ம கங்கா தீர்த்தமும் இந்த மாதிரி வச்சுருக்கோம். இந்த மாதிரி கங்கா தீர்த்தம் வச்சு எண்ணெய் சிக்கா எல்லாமே வச்சு தான் நம்ம வந்து பூஜையும் பண்ணணும். இந்த மாதிரி வச்சு பண்ணும்போது தான் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்க்கலாம். Happy Deepavali, happy Deepavali,
Happy Deepavali,
happy Deepavali. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
happy Deepavali, happy Deepavali,
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சூப்பர். நல்லா நீட்டாக இருக்குல்ல கம்பி மத்தாப்பு? ஆ வைங்க. தரையிலே வச்சுறீங்களா? இங்கேயே வைக்கிறீங்களா? அங்கே. ஏய் சூப்பர், ஹாப்பி தீபாவளி. சூப்பர், நல்லா வந்திருக்கு. கம்பி மத்தாப்பு நின்றுடுச்சா? ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும். அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. அடுத்தது வந்து இன்றைக்கி மார்னிங் டிஃபன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லியும் வந்து தேங்காய் சட்னி தான். ரொம்பவே சூப்பரான மல்லிப்பூ மாதிரி இட்லியும் தேங்காய் சட்னி தான் மார்னிங் டிஃபன். நீங்களும் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். டிஃபன்லாம் பண்ணி எல்லாருமே சூப்பராக சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் ஸ்வீட்லாம் நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக தீபாவளியை கொண்டாடுங்க, ரொம்பவே பாதுகாப்பாக வெடிகள்லாம் வெடிங்க. இன்றைக்கி டிஃபன் என்ன அப்படிங்கிறதையும் உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
happy Deepavali. அனைவருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக தீபாவளியை கொண்டாடுங்க. ரொம்ப சூப்பராக கொண்டாடுங்க, ஆனந்தமாக கொண்டாடுங்க. நாம் இன்னைக்கு சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் இதே மாதிரி எல்லாரும் கொண்டாடுங்க.